அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Salamath Samayal. 100% பர்ஃபெக்டாக செம்ம டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைல் பூரி உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்கிறது நான் இன்றைக்கி உங்கள் கூட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Subscribe பண்ணாதவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் 3 உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ நான் சொல்லக்கூடிய அளவுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா 4 பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கான அளவுகள். இந்த 3 உருளைக்கிழங்கையும் பார்த்திங்கன்னா தோல் நீக்கிட்டு கழுவிட்டு குக்கரில் க்யூப்ஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே உப்பும் சேர்த்து ஒரு 3 விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் இதே மாதிரி நான் சொல்கிற மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். இப்போ உருளைக்கிழங்கு வெந்து வந்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது மூணுத்தையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்துகிட்டே இருக்கும்போது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு இதையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்சிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா 3 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதையும் இதோடு சேர்த்து வதக்கிக்கலாம். இது வதங்கும் போதே பார்த்திங்கன்னா காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா, ஒரு கொஞ்சமாக கருவேப்பிலை இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா இதுக்கு கூடவே தேவையான அளவு உப்பு, உருளைக்கிழங்குல உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ இந்த வெங்காய மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா ஒரு கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் உள்ள தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கிறேன். இது ரொம்ப மசிஞ்சு வேகணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு மஞ்சள் தூள் 1 ஸ்பூன் அளவு சேர்த்து இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். மஞ்சள் தூள் எல்லா பக்கமுமே வந்து பரவலாக சேர்ந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை தண்ணியோடு அப்படியே சேர்த்து இதில் சேர்த்து மசிச்சு விட்டுக்கலாம். ஏற்கனவே மசிச்சு சேர்க்குறத விட மசாலாவில் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம மசிச்சோன்னு சொன்னால் அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வெங்காய மசாலாவோட சேர்த்துட்டு உருளைக்கிழங்கை மசிச்சுக்கணும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். நம்மளுக்கு லிக்விட் கன்சிஸ்டன்சி தேவைப்படும் இல்லையா, அது வர்ற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக சுடுதண்ணி ஒரு டம்ளர் அளவுக்கு தேவைப்படும். சுடுதண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, கூடவே ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லிட்டு போட்டு மூடிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணோம்னா செம்ம டேஸ்டியாக மணக்க மணக்க சூப்பரான ஹோட்டல் ஸ்டைலில் உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடும். கண்டிப்பாக வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பாராட்டுவாங்க. 100% பர்ஃபெக்டாக வரும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. Thank you.